ஃபைபர் மெட்டீரியலு, அது இல்லாமல் ரோபோட்டிக் யானையெல்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்பாங்க இதில். இப்போ நான் வந்தப்போ இது பார்த்தேன் ஜஸ்ட்டு, இப்போ யாருக்காவது நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தான் வந்து
Batman, Iron Man, Hulk, Captain America, Superman, Spiderman, Thor எல்லாமே, மியோஞ்சர் ஹேமரு எல்லாம்.
ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் கொடுத்தா போதுமா?
நம்ம நம்மால முடியாது. ஃபோட்டோஸ் கொடுத்தா அப்படியே ஃபைபரில் பண்ண முடியாதுல்ல.
ஃபோட்டோ கொடுத்தா அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவீங்க என்ன கேட்டாலும். ஃபைபர்ல ஆ
ஃபைபரில் பண்ணுறதுக்கு முன்னாடி அது கிளேயில் இல்லைன்னா சிமெண்ட்டில் ஸ்ட்ரக்சர் பண்ணிவிட்டு அதிலேருந்து மோல்டு டை எடுத்து அப்புறம் தான் பண்ண முடியும் பண்ண முடியும்.
செஞ்சு பண்ணிட்டு அப்புறம் தான் ஃபைபரில் பண்ணுவீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து திருச்சூரில் குற்றூருங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ரோபோட்டிக் யானை, அப்புறம் வந்து இது ஃபைபர் யானை. இது பாருங்க, ஒரிஜினல் யானை மாதிரியே இருக்கு. இது செய்யற அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த யானையை நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே வந்து இந்தியா ஃபுல்லுமே வந்து டிரான்ஸ்போர்ட்டிங் இருக்குது. நீங்கள் குழந்தைங்க விளையாடுற கூட இந்த மாதிரி யானை இருக்குது. அதாவது சின்ன யானை கூட இருக்குது. இங்கே பாருங்க, சின்ன குட்டி யானையெல்லாம் இருக்குது. நமக்கு அதாவது சின்னதுலேருந்தே நமக்கு ஒரு யா ஆசை இருக்கும் எல்லாத்துக்குமே, பெரிய யானை வாங்கலாம் அப்படின்னு. சரி, யானையை வாங்கி எங்கே மேய்க்கிறது, எங்கே கட்டுறது அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அது எல்லாம் வேண்டாம், நீங்கள் இந்த மாதிரி யானை வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். பாருங்க, யானை ஒரிஜினல் யானை தான், தந்தம் எல்லாமே அப்படி இருக்குது. இது வந்து ஒரு குட்டி யானை. இங்கே வந்து ரோபோட்டிக் யானை இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த ஒரிஜினல் யானை மாதிரியே இருக்கும். இங்கே நிறையா இருக்கு. இங்கே ஸ்பைடர்மேன் இருக்கு,
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஷன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு மார்வல், டிசி எல்லாமே இவங்க பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பர் ஹீரோஸு பார்த்தீங்கன்னா Batman, Iron Man, Hulk, Captain America, Superman, Spiderman, Thor எல்லாமே, மியோஞ்சர் ஹேமரு எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க.
ரோபோட்டிக் யானை, காது எல்லாம் அசைக்குது. இதே மாதிரி இதே போல செருதை கண்டா சின்னது இருக்குங்களா? செருது ஓட செய்தா செய்து கொடுக்குல்ல. இந்த மாதிரி சின்ன யானை வேணாலும் செஞ்சு கொடுப்பாங்களாமா. ஆர்டர் பண்ணா இந்த மாதிரி சின்ன யானை செஞ்சு கொடுப்பாங்க. சரி, நம்ம அவங்க கிட்ட பேசலாம் என்னெல்லாம் செய்யறாங்க என்ன அப்படிங்கிறது. இந்த யானை பார்த்தீங்கன்னா வாலெல்லாம் ஆட்டுதுங்க பாருங்க. வாலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடியெல்லாம் இருக்கு. யானைக்கு இருக்கிற அந்த முடி எல்லாமே வால் இருக்கு. காது, தலை எல்லாமே ஆடுது பாருங்க.
ம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் உங்க பேரு, இந்த இடத்தோட பேரு சொல்லிருக்கு பார்க்கலாம்.
എൻ്റെ പേര് ബിജോ.
ஆ,
ഇത് തൃശ്ശൂരിൽ കുറ്റൂർ എന്ന് പറഞ്ഞ സ്ഥലത്തിരിക്കും. ഞങ്ങളുടെ സ്ഥാപനത്തോടെ പേര് ഉമ്മടാനഗടി. തൃശ്ശൂർ സ്ലാങ്ങിൽ சொன்னால் ഉമ്മടാനഗടി എന്ന് சொல்லுவோம்.
இம்மடா.
ഉമ്മടാനഗടി.
ஓ, இம்மடானங்க.
ഉമ്മട എന്ന് വെച്ചാൽ തൃശ്ശൂരിലെ സ്വന്തം, നമുക്ക് സ്വന്തം ഉമ്മട.
இம்மடா. ஓ, சொந்தம். ஓ, நம்மளோட சொந்தமான. ஓ, இம்மடா யானை அப்படின்னா நம்ம சொந்தம் யானை அப்படிங்கிற அந்த கம்பெனியோட பேரு இவங்க வச்சிருக்காங்க. சொல்லுங்க, நீங்க எத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க?
ഇതൊരു പത്ത് കൊല്ലത്തേക്ക് മേലെ செஞ்சிட்ருக்கோம். ഫൈബറിൽ ആന, ഫിഷ്, அந்த டைனோசரு, நம்ம அவெஞ்சர்ஸ் இருக்குல்ல, அதோட எல்லாம் ஸ்டாச்சு நம்ம ரெண்டுக்கு கொடுத்துட்ருக்கு.
ஆ இல்லை ஆ செஞ்சு கொடுப்பீங்க.
வேணும்னா ரெடியிலும் பண்ணி தரோம், செஞ்சும் கொடுப்பேன்.
ஓ ம்
அது அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. அது கால் பண்ணி கேட்டால் அதுக்கு அவனே
சொல்லுங்க. இது என்ன மெட்டீரியலில் செய்கிறீங்க? இது ஃபைபர், எல்லாமே ஃபைபர் தான்.
இது மொத்தமாக ஃபைபரில் செய்யும், எல்லாமே ஃபைபர். ஸ்டில் மாடலுக்கு கேரண்டி தரலாம். அதுக்கு பெயிண்ட் ஒரு மூணு கொல்லலாம் கேரண்டி தரலாம்.
கேரண்டி தரலாம். இப்போ வந்து மழை வெயில் என்ன பட்டாலும் ஒன்றும் ஆகாது, எல்லாமே நல்லாயிருக்கும், அப்படியே இருக்கும்.
இல்லை இல்லை இருக்கும். அப்படியே பார்த்தாலே தெரியும்ல.
ம் ம்
அது இப்போ கழிஞ்ச சீசனில் ஓடிட்டு வந்துட்டு இருக்கா இருந்தாலும் அது அப்படியே இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும்.
அடுத்த சீசனில் போகும்போது சின்னதாக பொடி தட்டினா போதும், எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துகிட்டு போகலாம். இப்போ ரெண்டாவது ரீபெயிண்டிங் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுமா? கொஞ்ச நாள் கழிச்சா மழையிலேயே இருந்த மழை வெயிலில் இருந்தாச்சுன்னா
ரீபெயிண்டிங்கு அது வெயில் அந் அவ்வளோ ஏற்றா சின்னதாக டேமேஜ் ஆகிடும்.
ம் ம்
அது சும்மாவே பிளாக் அடித்து அந்த ரீபெயிண்ட் பண்ணலாம்.
பண்ணலாம்.
பண்ணுறதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
ம் ஓகே.
அதுக்கு மேலேயே பண்ணலாம்.
இது இப்போ எவ்வளோ ஒரு ஐம்பது வருஷம் நிற்குமா அந்த யானை?
ஐம்பது வருஷம் ஆ இருக்கும், அது எந்த பிரச்சனையும் கிடையாது.
இருக்கும் இல்லை இல்லை அப்படியே இருக்கும்.
இது அதெல்லாம் இருக்குல்ல, இந்த சர்ப்பத்தோட எல்லாம் தலை அப்படியே செய்து வச்சுருக்கோம்.
ஆஹா. ஓ அங்கே இருக்கு.
அதுக்கு இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ
அது பெயிண்ட் பண்ணால் அப்படியே யூஸ்.
அப்படியே தான் இருக்கும்.
அதோட ஒரு மெயின் ஆளுன்னா என்னோட ஃப்ரெண்டு தான் ஆல்பி.
சரி. ஓஹோ.
அவன் தான் ஆடா இவன் தான் இதோட மாஸ்டர் பிரைன்.
ஓ இவர் தான் இதெல்லாம் மாஸ்டர். ஓகே, சரி சரி சரி. உங்கள் பேர்?
ആൽബി.
ஆல்பி. ஓகே. இப்போ எல்லாம் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பீங்க இல்லையா?
ஆ அதுக்கேற்ற மாதிரி நம்
ഞങ്ങൾക്ക് ചെയ്യാൻ
ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் கொடுத்தா போதுமா?
நம்ம நம்மளால் முடியாது. ஃபோட்டோஸ் கொடுத்தா அப்படியே ஃபைபரில் பண்ண முடியாதுல்ல.
ஃபோட்டோ கொடுத்தா அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவீங்க என்ன கேட்டாலும். ஃபைபர்ல ஆ ஆ
ஃபைபரில் பண்ணுறதுக்கு முன்னாடி அது கிளேயில் இல்லைன்னா சிமெண்ட்டில் ஸ்ட்ரக்சர் பண்ணிவிட்டு அதிலேருந்து மோல்டு டை எடுத்து அப்புறம் தான் பண்ண முடியும் பண்ண முடியும்.
செஞ்சு பண்ணிட்டு அப்புறம் தான் ஃபைபரில் பண்ணுவீங்க. ஓ இப்போ ஒரு ஆளுனுடைய ரூபம் வேணும்னாலும் அதையும் செஞ்சு கொடுத்துருவீங்க.
അതെ, ആ ചെയ്യാം.
செஞ்சு கொடுத்துருவீங்க. இப்போ நீங்கள் வெளியூருக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டிங் எல்லாம் இருக்கா? எக்ஸ்போர்ட் பண்ணுறது
ട്രാൻസ്പോർട്ടിങ്
டிரான்ஸ்போர்ட்டிங்
இப்போ ஒரு சென்னை கேட்குறாங்கன்னா சென்னைக்கெல்லாம் அனுப்புவீங்களா?
അങ്ങനെ അത് പാർട്ടിക്കാർ വണ്ടി ഇങ്ങോട്ട് വിടാണ് സാധാരണ ചെയ്യാറ്.
ஆ
കാലി വണ്ടി പോണത് കയറ്റി കൊടുക്കും, കയറ്റി വിടും.
ஓஹோ. ஓ வண்டி இந்த பக்கம் அவங்க அனுப்புனா வண்டியில் ஏற்றி விட்டுருவீங்க,
ആ
டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு பண்ணிட்டு ரேட் சொல்லிட்டு நமக்கு டிரான்ஸ்போர்ட்டும் எடுக்கலாம். பரவாயில்ல.
பண்ணி கொடுக்கலாம்.
ஆ பரவாயில்ல.
ஓ ஓகே.
കൂടുതലും വരണം എന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടെങ്കിൽ ആ കാലി വണ്ടി വരില്ല, അത് ഇവിടുന്ന് കയറ്റി വിടും.
ஓ ஓ ரிட்டன் வண்டியெல்லாம் வரும்போது திரும்ப ஏற்றி விட்டு ஏற்றி விட்டுறலாம் அப்படிங்கிறீங்க.
ആ അതെ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இப்போ இவங்க தான் வந்து இதெல்லாம் தயாரிக்கிறவங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இவங்க நம்பர் நான் கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதை வாங்கிக்கலாம். Okay okay thank you. அப்போ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யானையெல்லாம் வேணும் அப்படின்னா நான் இவங்க நம்பர் வந்து கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் மெட்டீரியலு, அது இல்லாமல் ரோபோட்டிக் யானையெல்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்பாங்க இதில். இப்போ நான் வந்தப்போ இது பார்த்தேன் ஜஸ்ட்டு, இப்போ யாருக்காவது நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். இவங்க நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கரெக்டாக அவங்ககிட்ட பேசிக்கிங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வண்டி அனுப்புனா டிரான்ஸ்போர்ட்டிங் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. இல்லாட்டி அதுக்குண்டான வசதிகள் உங்கள் அந்த டிரான்ஸ்போர்ட்டிங்க்கு உண்டான சார்ஜ் கொடுத்தாலும் கரெக்டான அட்ரஸ் கொடுத்தாலும் இவங்க பண்ணி விட்டுருவாங்க. இல்லை நீங்கள் நேரடியாக வந்து கூட ஆர்டர் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.